சித்தி கடைசி வரை என்னுடன் வந்து இருப்பதற்கு ஏன் மறுத்துவிட்டாள் என்பதற்கான காரணமே புரியவில்லை. ஆயாவிடம் பையனுக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு அனுப்பிவிட்டு பின்னர் வந்த ஆபீஸ் பியூனிடம் கேரியரை கொடுத்துவிட்டு சற்று ஆசுவாசமாக ஈசி சேரில் அமர்ந்தவுடன் இந்த கேள்விதான் இன்னும் பூதாகரமாக நின்றது. பலமுறை இதை பற்றி யோசித்திருக்கிறேன் நான். பின்னால் அவளுக்கென்று மனதில் தோன்றும் போது வருவாள் என்று ஒரு நம்பிக்கை. அதுவே இதுநாள் வரை மனதில் உறுத்தும் கேள்விக்கும் பதில். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் அவள் காலம் முடிந்துவிடும் என்று யார்தான் எதிர்பார்த்தார்கள்? நேற்று அவளது காரியங்களை முடித்துவிட்டு இரவு ரயில் திரும்பியதிலிருந்து இனம் தெரியாத ஒரு பாரம். அன்பானவர்களை இழப்பதில் உள்ள கொடுமை என்னுடனேயே தங்க வைத்துக் கொள்வதற்கு ஆன மட்டும் முயற்சி செய்தேன். அவளோ சாதாரணமாக ஒரு முறை கூட என்னை பார்ப்பதற்காக வந்து சென்றதில்லை. சித்தியிடம் அன்பெல்லாம் மற்றவர்கள் சொல்வது போல வெளிவேஷம்தானோ? இல்லை, என் சித்தி அப்படிப்பட்டவள் இல்லை. எனக்கு தெரியாதா என் அன்பான சித்தியை பற்றி? ஏதாவது என் மேல் வெறுப்பு ஏற்பட்டதென்றால் நான் செய்த குற்றம்தான் என்ன? இத்தனைக்கும் என்னை விட 5 வயது பெரியவள்தான் சித்தி. மகள் வயதில் ஒரு பெண்ணை கட்டிக்கொள்ள என்ன அவசியம் என்று பலர் அப்பாவுக்கு பின்னால் பேசிக் கொள்வார்கள். இன்று நடந்தது போல நன்றாக நினைவிருக்கிறது எனக்கு. மணவரையில் சித்தி சாந்தமான அவள் முகத்தில் லயித்தது என் உள்ளம். கோவிலுக்கு சென்றுவிட்டு பின்னர் அப்பாவும் சித்தியும் வில் வண்டியில் வந்து இறங்கும் போது காமு பாட்டி பயமுறுத்தியதுதான் நினைவுக்கு வந்தது. இனிமேல் ரொம்ப துள்ளாத, ஒட்ட நறுக்கி விடுவாள் உன் சித்தி. பயந்து கொண்டிருந்த எனக்கு ஆதரவாக என் கையை பிடித்து உள்ளே அழைத்து வந்தாள் சித்தி. ஏன் உன் கை நடுங்குகிறது என்று என்னை அணைத்து கொள்ள, 7 வயதில் தாயை இழந்த எனக்கு இது போன்ற ஆதரவு தேவையாக இருக்க, அப்புறம் என்ன, அவள் எனக்கு தாய்க்கு தாயாக, தமக்கையாக, தோழியாக என் பிரியத்தை முழுவதுமாக சம்பாதித்து கொண்டு விட்டாள். என்ன பேசுவோம் என்று எங்களுக்கே தெரியாது. நாள் முழுவதும் பேச்சுதான். நானோ தத்து பித்து. அவளிடம் பார்வையில், பேச்சில், செயலில் ஒரு முதிர்ச்சி. எனக்கு பிடித்ததும் அதுதான். ஒரு நாள் பிரிந்தால் கூட ஒரு யுகமாக தோன்றும். அதன் பிறகு 4 வருடங்கள் கழித்து என் திருமணம். சித்தியை பிரிந்து எப்படி இருப்பது? இதுதான் என் பிரச்சனை. பிடிவாதமாக வேண்டாம் என்ற என்னிடம் சித்தி, எங்களுக்கு தான் வேறு என்ன இருக்கிறது, வருடம் முழுவதும் வந்து வந்து பார்த்து கொள்ள மாட்டோமா என்ன என்று ஆறுதலாக பேசினாள். எப்படியோ திருமணம் முடிந்து நானும் அவளும் பூனாவில் இருந்தபோது அப்பாதான் சில முறை வந்திருக்கிறார். பையன் பிறந்த ஒரு வருடத்திற்கெல்லாம் அப்பா போய் சேர்ந்து விட்டார்.
வருடம் கழிந்த பின்னர் கிராமத்திற்கு சென்ற போது இது சித்திதானா என்ற சந்தேகம் ஏற்படும் அளவிற்கு ஆளே அரை உடம்பாக மாறி திடீரென்று ஒரு 20 வயது அதிகமானார் போல. அப்போதும் எங்களது அன்பிற்கிணங்கி வரவில்லை. சில வருடங்கள் கழித்து அவருக்கு சென்னைக்கு மாற்றலானாலும் ஏதாவது காரணங்களினால் கிராமத்திற்கு செல்வது குறைந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் அங்கிருந்து செய்தி வந்தது, அவள் மிகவும் சீரியஸ் என்று. சென்று பார்த்தோம். பாயில் துணியாக துவண்டு கிடந்தாள். இப்போதும் ஒன்றும் வீணாகிவிடவில்லை. பட்டணத்தில் ஒரு நல்ல ஸ்பெஷலிஸ்டிடம் காண்பித்தால் உனக்கு பூரணமாக குணமாகிவிடும் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். இனிமேல் நான் இருந்து என்ன பிரயோஜனம்? பாதி போன உயிரை தடுத்து நிறுத்தி இனி ஆகப் போவது என்ன என்று சொல்லி பிடிவாதமாக அவள் இஷ்டப்படி அந்த வீட்டிலேயே வாழ்க்கையை முடித்து கொண்டாள். என்னம்மா, உடம்பு சரியில்லையா? முத்தம்மா கேட்டவுடன் சட்டென்று விழித்து கொண்டேன். அதெல்லாம் ஒன்றுமில்லை. நேற்று இரவு ரயிலில் வந்த களைப்பு, அப்படியே கண்ணசந்து விட்டேன். பள்ளி முடிந்து அவன் வந்தது கூட தெரியாமல் கிடந்திருக்கிறேன். 8 மணிக்கு அவரும் வந்தார். தலைவலி என்று மாத்திரை போட்டுக்கொண்டு பால் மட்டும் குடித்துவிட்டு படுத்து விட்டார். எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு படுக்கப் போகும்போது மணி 10. நினைவு முழுவதும் சித்தியை சுற்றியே வந்து கொண்டிருந்தது. அப்போதெல்லாம் சித்தியை கட்டி கொண்டுதான் படுப்பேன். என் கையை வெடுக்கென்று உதறினாள். மூச்சு முற்ற மாதிரி அப்படி என்ன இறுக்கிக் கொண்டு கையை எடு என்றாள். அம்மா என்றே அழுது கொண்டே தாழ்வாரத்தில் வந்து படுத்தேன். சிலு சிலுவென்று காற்று அடித்தது. சற்று நேரத்தில் என் அருகில் வந்து அமர்ந்து, கோபித்துக் கொள்ளாதே கல்யாணி, உன் மேல் எனக்கு என்ன வெறுப்பு என்று என்னை இழுத்து கொண்டார். அவள் மடியில் முகம் புதைந்து கோவென்று நான் அழ, விசும்பல் சத்தத்தை கேட்ட அவர், கல்யாணி தூங்கவில்லையா நீ இன்னும் என்றபடி எழுப்பினார். என்னங்க, சித்திய முன்னமையே இங்கு அழைத்து வந்து கவனித்திருந்தால் குணமாயிருக்கும் அல்லவா? அவளுக்கு நான் என்ன கெடுதல் செய்தேன்? என்ன சொல்லியும் வரமாட்டேன் என்று அடம் பிடித்தாளே. சற்று நேரம் மௌனமாக அமர்ந்திருந்த அவர், கெடுதல் செய்தது நீ இல்லை, நான் என்றார். அதிர்ச்சியுடன் நான் அவரை நோக்க எங்கோ பார்த்து கொண்டே சொன்னார். அப்போது அவளை எனக்கு பார்த்து நிச்சயம் செய்திருந்தார்கள். நானோ அப்போதுதான் BA படித்துக் கொண்டிருந்தேன். அவளுடைய அப்பாவுக்கு வருவதாக இருந்த பணம் ஏதோ காரணத்தினால் வராமல் போக சீர்வரிசை சொன்னபடி செய்ய இயலாதிருந்தது என்று எங்கள் வீட்டிற்கு வந்து சொன்னார். ஆனால் அப்பாவும் மாமாவும் சேர்ந்து என்னென்னவோ பேசி மிகவும் அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். பாவம், அவர் மானஸ்தர். அம்மாவே உள்ளே புலம்பிக் கொண்டிருந்தாள். பரவலாக குடும்பத்திற்கு கெட்ட பெயர் ஏற்படுமே என்று, பெண் பாவம் பொல்லாதது என்றும், முதன் முதலில் வந்த பொருத்தமான வரன் தட்டி போகிறது என்று இன்னும் இதுபோல். ஆனால் அப்பா இதையெல்லாம் கேட்ட பாடில்லை. அவரை எதிர்த்து பேச குடும்பத்தில் ஒருவருக்கும் தைரியமும் இல்லை. அடுத்த நாள் காலை தரகர் வந்து சொன்னார், அவள் அப்பா மாரடைப்பினால் இறந்து விட்டதாக. அப்பா சொல்லிக் கொண்டிருந்தார், பெண்ணினுடையது தரித்திரம் பிடித்த ஜாதகம் என்று.
பின்னர் பூனாவில் அத்தை வீட்டில் தங்கி மேலே படித்து முடித்துவிட்டு வேலையில் சேர்ந்தேன். உன் சித்தி குடும்பம் மிகவும் நொடித்து போய் சிரமப்பட்டது என்றும் பின்னர் உன் தந்தை அவளை இரண்டாம் தரமாக ஏற்றுக்கொண்டார் என்பதையும் நம் திருமணத்தின் போதுதான் தெரிந்து கொண்டேன். அப்போதுதான் அவளை நேரிலும் பார்த்தேன். அப்பாவை எதிர்த்து பேச இயலாத என்னை குற்ற உணர்வு மிகவும் வாட்டியது. அப்பாவும் ஓரிரு வருடங்களில் இறந்துவிட்டதால் பெரும்பாலானவர்களுக்கு இந்த விஷயம் தெரியாமலேயே இருந்தது. ஒரு முறை தனியே அவளை சந்தித்த போது என்னை மன்னிக்கும்படி கேட்டேன். அவள், அவரவர் விதிப்படிதானே எல்லாமே நடக்கும், நீங்கள் எப்படி அதற்கு பொறுப்பாக முடியும்? என்னிடம் மன்னிப்பு கேட்கும் அளவிற்கு நீங்கள் செய்த குற்றம் ஒன்றுமில்லை. கல்யாணியுடன் சந்தோஷமாக குடும்பம் நடத்தினால் அதுவே எனக்கு போதும். அவளிடமும் இதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம் என்றாள். இப்போது சொல், கெடுதல் யார் செய்தது என்று. அவள் உடல்நலம் குன்றிய போது அழைத்து வந்து தகுந்த சிகிச்சை அளித்து எல்லா உதவிகளையும் செய்வது ஓரளவேனும் எங்கள் குடும்பம் இழைத்த தீங்கிற்கான பிராயச்சித்தமாக இருக்குமென எண்ணினேன். அவளும் மறுத்தாள். இவ்வளவு விரைவில் அவள் இறந்து போவாள் என்று யார் நினைத்தார்கள்? அவள் கேட்டுக்கொண்டதால் இவ்வளவு நாள் உன்னிடம் சொல்லாமலும் குற்ற மனப்பான்மையால் புழுங்கிக் கொண்டும் நான் இருந்தேன். அதற்காக என்னை மன்னித்து விடு என்றவர் கண்களிலிருந்து பெருகிய கண்ணீர் என் மேல் தெறித்து விழுந்தது என்றார்.